ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு விவசாயம் சார்ந்த ஒரு பதிவு. இந்த பதிவில் வந்து பாத்தீங்கன்னா சுறுசுறுப்பாக வேலை செய்து சுதந்திரமாக சுற்றி திரிந்து சுவையான காய் பழங்களை தரும் ஒரு உயிரினம், அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அப்படின்னா என்னன்னு புரிஞ்சிருக்கும். இந்த உயிரினம் இல்லைன்னா நமக்கு காய் பழங்கள் எதுவுமே வராது, விவசாயமே செழிக்காது. அந்த மாதிரி ஒரு உயிரினம் தான் தேனி. அப்ப நம்ம இன்னைக்கு வந்திருக்கிற இந்த தோட்டம் வந்து பாத்தீங்கன்னா தேனி சேகரிப்பு, அதே மாதிரி தேனி வந்து பயிற்சி வழங்குற ஒரு இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தேன் மெழுகுல வந்து நிறைய வந்து சிலைகள் எல்லாம் செஞ்சு வெளிநாட்டுகளுக்கு ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்களும் இந்த தேனியை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும், இதை பத்தின உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் வேணும், ஒரு பயிற்சி வேணும் அப்படின்னாலும் நீங்க இவங்களை தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த தேன் மெழுகுல செய்த சிலைகள் வேணும் அப்படின்னாலும் இவங்களை நீங்க தொடர்பு கொள்ளலாம். இவங்ககிட்ட நீங்க நிறைய பயிற்சிகள் இந்த தேனியை பற்றி நீங்க படிக்கணும் அப்படின்னாலும் இவங்களை தொடர்பு கொள்ளலாம். வாங்க நம்ம அவங்கள சந்திச்சிடலாம். தம்பி வணக்கம்.
வணக்கங்க.
வணக்கம். நம்ம இப்ப தேனி வளர்ப்பை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். இப்போ உங்க பேரை சொல்லுங்க பக்கம், நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் வந்து தேனி விவசாயி. நான் வந்து ஆனைமலை வட்டம் திவான் சார் கிராமத்தை சார்ந்தவர். பாரம்பரியமாக ஒரு 15 ஆண்டு காலமாக வந்து தேனீக்களை வளர்த்துட்டு வர்றேங்க.
தேனி வளர்க்கிறோம், எதற்கு வளர்க்கிறோம் அப்படிங்கறது எல்லாத்துக்கும் தெரியணும். அது எதனால வளர்க்கிறோம், எதுக்கு வளர்க்கிறோம்?
பொதுவாக வந்துங்க சுவையான தேன், சுவையான பழங்கள், சுவையான காய்கறிகள் இது எல்லாம் கிடைக்கணும்னா வந்து இந்த சுறுசுறுப்பான தேனியை வளர்த்தே தீரணும். விவசாயிகளுக்கு வந்து மிக மிக முக்கியமானது வந்து தேனி. அதனால வந்து இந்த தேனியை வந்து நம்ம வளர்த்தியே தீரணும். மெயின் வந்து நம்ம விவசாயிகளின் விளைபயிர்கள் தேனீக்கள் மூலமாக மகரந்த சேர்க்கை ஏற்பட்டு அதிகப்படியான விளைபொருட்கள் விளையுது, உற்பத்தி அதிகமாகுது. அது வந்து அந்த விவசாயி கூடுதல் வருமானம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம தேன் எடுக்கலாம், நம்ம தேனை வந்து மார்க்கெட் பண்ணலாம். ப்ளஸ் அந்த தேனும் முடிஞ்சதுன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா மகரந்தத்தை கலெக்ட் பண்ணலாம். தேனி எடுத்துகிட்டு வரக்கூடிய மகரந்தத்தை கலெக்ட் பண்ணலாம். தேனி விஷம் எடுக்கலாம். எதுவுமே இல்லை, அதுலேருந்து வரக்கூடிய கழிவுலேருந்து தேன் அடையில உருக்கி மெழுகா மாற்றி அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய சாமி சிலைகள், lip balm, soap, facial cream, ointment இது மாதிரி எல்லாமே வந்து நம்ம மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றலாங்க. தேனியில் வந்து சொல்லப்போனால் எண்ணற்ற பயன்கள் இருக்குது.
இப்ப இந்த தேனி வந்து நீங்க எத்தனை வருஷமா வளர்த்திட்டு இருக்கீங்க? நீங்க என்னெல்லாம் வகை தேனிகள் வச்சிருக்கீங்க இப்போ
சார்? நான் இந்த தேனீ வளர்ப்புங்கிறது பார்த்தீங்கன்னா 15 ஆண்டுகளுக்கு மேலே ஆண்டு காலத்துக்கு மேலே நான் வளர்த்திட்டு இருக்கிறேன்.
சொல்லுங்க.
என்கிட்ட வந்து 3 வகை தேனீக்கள் இருக்குது. இத்தாலிய வகை தேனி இருக்குது, இந்திய வகை தேனி இருக்குது, கொசு தேனி, இந்த 3 வகை தேனி இருக்குது. இந்த 3 தேனியுமே வந்து விவசாயத்துக்கும் விவசாயிகளுக்கும் அதிக பயன் தரக்கூடிய ஒன்றாக தான் இருக்குதுங்க.
என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிராப்புக்கும் ஒரு ஒரு தேனீக்கள் வந்து மகரந்த சேர்க்கை வர்றதுனால எங்கிட்ட வந்து எல்லா கிராப்பும் இருக்குங்காட்டி எனக்கு இந்த மூன்று வகை தேனியுமே தேவைப்படுதுன்னு நாங்கள் எங்களோட ஃபார்ம்லேயும் வச்சுருக்கோம். வெளியில் விவசாயிகளுக்கும் தேவைப்படுறவங்களுக்கு சப்ளை பண்ணியும் கொடுத்துட்ருக்கோங்க.
விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப தேனி அப்படின்னு எடுத்துட்டா தேனி தான் வந்து விவசாயிகளின் நண்பன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தேனீக்களின் எதிரி அப்படின்னு சொன்னாலே வந்து பூச்சிக்கொல்லி மருந்து அப்படின்னு எல்லாருமே ஒரு முத்திரையை குத்தி இருக்கிறாங்க. இதோடைய அந்த விளக்கம் நீங்க எல்லாம் நம்ம நண்பர்களுக்கு சொல்லியிருக்கு பார்க்கலாம்.
சார், தேனீ வளர்ப்பு என்பது பார்த்தீங்கன்னா இயற்கை சார்ந்த ஒரு தொழில் தான். நம்ம விவசாயிகள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து 100 காய் காய்க்கக்கூடிய தென்னை மரத்தில் எங்களுக்கு 250 காய் காய்க்கணும்னு ஒரு ஆசை, பேராசையில் என்ன பண்ணுறாங்கன்னா கண்ட கண்ட மருந்துகள் உரங்கள் எல்லாத்தையுமே வாங்கி அந்த தென்னை மரத்துக்கு கொடுத்து அவங்க மண்ணையும் மலடாக்கிடுறாங்க, காற்றையும் கெடுத்துடுறாங்க, அவங்களோட காய்கறிகளையும் கெட்டுறது, டோட்டலி வந்து நேச்சரை வந்து எல்லாமே ஸ்பாயில் பண்ணிடுறாங்க. நான் என்னோட அனுபவ ரீதியாக சொல்ல போகிறேன். நாங்கள் வந்து எங்கள் அப்பா காலத்துலேருந்து நாங்கள் இயற்கை விவசாயம் தான் பண்ணுறோம். எந்த அளவுக்கு ரசாயன மருந்து கொடுத்து காய்ப்பு திறன் இருக்குதோ அதை விட அதிகப்படியாக வந்து இயற்கை விவசாயத்தில் வந்து தேனீ வளர்ப்பு மூலமாக அதிக மகரந்த சேர்க்கை மூலமாக எங்களுக்கு வந்து அதிகமாக காய்ப்பு திறன் இருக்குதுங்க. இது வந்து நான் அறிவியல் பூர்வமாக நான் நிரூபிச்சிருக்கேன், நிரூபித்து காட்டுறங்க தயார். விவசாயிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னு கேட்டீங்கன்னா, கண்ட கண்ட மருந்துகளை கட்டி எல்லாத்தையும் கெடுத்து வருமானத்தை இழந்து நிறைய பொருளாதார செலவு பண்ணுறதுக்கு தயவு செஞ்சு இயற்கை விவசாயம் பண்ணுங்க. இயற்கை விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க தோட்டத்தில் அவங்களால இயன்ற அளவுக்கு தேனீ வளர்த்துட்டு வாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு காய்ப்புகளும் கூடி காய்ப்பு திறனும் கூடி வருது, தேவையான அளவுக்கு அவங்களுக்கு தேனும் கொஞ்சம் கிடைக்குது. அந்த சீசன் டயத்தில் தேனும் கிடைக்கும். அவங்க இரட்டிப்பு லாபங்க வந்து தேனீ மூலமாக எதிர்பார்க்க கிடைக்குங்க உங்களுக்கு. ரசாயன மருந்துனால பார்த்தீங்கன்னா விவசாயியோட உடல்நிலையும் கெடுது, விவசாயிகளோட நிலங்களும் கெடுது, தேனியும் இறந்து போயிடுது, மற்ற நன்மை செய்யக்கூடிய பூச்சிகளும் இறந்து போயிடுது. அதனால நான் இருந்துட்டு என்னங்கிறேன்னாங்க, இயற்கை விவசாயத்துடன் ஒன்றிணைத்து தேனியை வளர்த்துங்க, உங்களுக்கு கூடுதலாக வருமானம் வரும், இயற்கையும் காப்பாற்றுறோம், அழிந்து வரும் தேனி இனங்களையும் காப்பாற்றுறேங்க.
இப்ப இந்த தேன் அப்புறம் இந்த தேன் மெழுகு இதெல்லாம் வந்து நீங்க வெளிநாட்டுகளுக்கு ஏற்றுமதி ஆகுது அப்படின்னு நிறைய இப்ப நியூஸ்ல கூட பார்த்தேன். உங்களோட தினமலர்ல கூட நான் உங்களோட நியூஸ் பார்த்திருந்தேன். இப்ப அதை பத்தி சொல்லுங்களேன்.
சார், நம்ம இந்தியாவிலேருந்து விளையக்கூடிய தேன், அறுவடை செய்யக்கூடிய தேன் வந்து ஒரு குறிப்பிட்ட மேலை நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்யறதுங்கிறது வந்து மிகவும் கடினமான ஒன்று.
சரி.
நிறைய தர ஆய்வுகள் வந்து தர கட்டுப்பாடு ஆய்வுகள் வந்து கட்டுப்பாடாக வச்சுருக்காங்க. அதனால வந்து அதை ஏற்றுமதி செய்யறதுங்கிறது வந்து ஒரு 25% மட்டுமே ஏற்றுமதி செய்ய உகந்த ஒரு விஷயமா இருக்குங்க. ஆனால் வந்து தேனிலிருந்து மதிப்பு கூட்டு பொருட்களாகட்டும், தேன் மெழுகிலிருந்து மதிப்பு கூட்டு பொருட்களாகட்டும், எல்லா கண்ட்ரிக்குமே வந்து நிறைய ரெக்யூர்மெண்ட் இருக்குது. ஆயின்மெண்ட் இருக்குது, இந்த சாமி சிலைகள் இருக்குது, க்ரீம்ஸ் எல்லாமே இருக்குது. நேச்சுரல் ப்ராடக்ட்டுங்கிறத வந்து அவங்க நிறைய எதிர்பார்த்துட்டு இருக்காங்க நம்மகிட்ட. அப்போ எனக்கெல்லாம் வந்து இதை செஞ்சு கொடுக்க முடியாத அளவுக்கு இன்றைக்கி எனக்கு மார்க்கெட்டிங் இருக்குதுங்க. நம்ம இதை வந்து தொடர்ந்து செய்யும்போது பார்த்தீங்கன்னா நிறைய லாபங்கள் இருக்குது. நல்லா லாபகரமான ஒரு தொழில் தான்
வேலை இல்லாதவங்க அப்படின்னா அவங்க கூட இந்த தொழில் எடுத்து செய்யலாமா எப்படி?
சார். கண்டிப்பாக வந்து படித்த இளைஞர்கள், வேலை இல்லாதவர்கள், மகளிர், திருநங்கைகள், மலைவாழ் மக்கள் இவங்க எல்லாமே செய்யலாம். கடந்த 10 வருடங்களாக வந்து நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, நாங்கள் எங்களோட தொழிலையும் செஞ்சுக்கிட்டு இந்த தேனீ வளர்ப்பை எப்படி முன்னேற்றம்னு பல்வேறு முயற்சிகளை வந்து அரசாங்கத்துடன் இணைந்து தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுடன் இணைந்து வந்து நிறையா முயற்சிகள் மேற்கொண்டு வரோம். இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 20% தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து தேனீ வளர்ப்பு தொழில் என்பது ஒரு முன்னேற்றமாக தான் இருக்குதுங்க. நல்ல லாபம் கிடைக்கும், உழைப்புக்கேற்ற லாபம் கண்டிப்பாக கிடைக்கும்.
தேனி வளர்த்தணும்னா நமக்கு குறிப்பிட்டு இவ்வளவு இடம் வேணும் அப்படின்னு இருக்குதா? சொந்தமா ஒருத்தருக்கு 5 ஏக்கர் 10 ஏக்கர் நிலம் இருந்தா தான் தேனி வளர்த்த முடியுமா? இல்ல இடமே இல்லாதவங்களுக்கு தேனி வளர்த்தலாமா?
சரி, இடமே இல்லாதவங்க கண்டிப்பாக வளர்த்தலாம். ஆனால் வந்து அவங்களுக்கு அவங்க இருக்க வசிக்கக்கூடிய பகுதிகள் வந்து ஒரு இயற்கை சூழலான பகுதிகளாக இருக்கணும். டவுன் லிமிட்டட் டவுன் ஏரியாவில் வளர்த்த முடியாது. தொழிற்சாலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களை வளர்த்த முடியாது. நாய்ஸ் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக வளர்த்த முடியாது. கிராமம் சார்ந்த பகுதிகளாக இருந்துன்னா அவங்க எந்த இடத்துல வேணாலும் வளர்த்தலாம். இன்னைக்கு தேனீ வளர்ப்புக்கு வந்து ஒரு ஆள் தயாராக இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு விவசாயியே அவங்களுக்கு நிலத்தை கொடுத்து அவங்க அந்த தேனீ வளர்ப்புக்கு நிலத்தை கொடுத்து வளர்க்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுக்கு இன்னைக்கு வந்திருக்கோம் நம்ம எல்லாருமே. தேனீ வளர்ப்புக்கு என்பது விவசாயியின் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்குது.
தேனி வளர்ப்பு பயிற்சி, அப்புறம் இந்த தேனி மெழுகு சிலைகள்லாம் பயிற்சி எல்லாம் இருக்கு. இதெல்லாம் எப்படிங்க நீங்க மக்களுக்கு வந்து இலவசமா கொடுக்குறீங்களா இல்ல?
ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து நாங்கள் இது இலவசமாக தான் கொடுத்துட்டு இருந்தோம்.
சரிங்க.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அதில் நிறைய எக்ஸ்பென்ஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு நபருக்கு 200 ரூபாய்ன்னு சொல்லி நாங்கள் ஒரு தொகை நிர்ணயம் பண்ணியிருக்கோம். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அவங்களுக்கு தேவையான டீ காஃபி ஸ்நாக்ஸ் கொடுக்கணும்.
சரி
இதெல்லாம் எங்கள் கையிலிருந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எங்களால் முடியறதில்ல. அப்போ அதுக்கு உண்டான தொகையை மட்டும் நாங்கள் அவங்ககிட்ட இருந்து கலெக்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு பயிற்சி கொடுக்குறோம்.
சரி.
விவசாயிகள் வந்து எங்களுக்கு தேனீ பெட்டி தேவைப்படுது, எங்களுக்கு தேனீ பெட்டி வேணும்னு சொன்னாலும் நாங்கள் அவங்க காட்டிலேயே தோட்டத்திலேயே கொண்டு போய் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்டு ஒரு பெட்டிக்கு 2500 ரூபான்னு பணம் வாங்கிக்குவோம். அந்த விவசாயிக்கு பயிற்சி கொடுக்கறதும் இல்லாமல் தேனியோட மகத்துவத்தை வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு வேண்டி அந்த விவசாயிகிட்ட சொல்லி அங்கே பக்கத்தில் இருக்கிற விவசாயிகளையெல்லாம் ஒன்றிணைச்சு அங்கே வர வச்சு அவங்களுக்கு எல்லாமே வந்து அந்த இடத்துல இலவசமாக பயிற்சியும் கொடுத்துட்டு வந்துடுவோம்.
இவ்வளவு நேரம் நீங்க இந்த தேனி வளர்ப்பு, அந்த தேனினால என்ன பயன், இந்த தேனி வளர்ப்பு பயிற்சி, இதுல எப்படி நம்ம சம்பாதிக்கலாம் அப்படிங்கறதெல்லாம் வந்து ரொம்ப தெளிவா சொன்னீங்க. மக்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்க தகவலுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்ங்க.
Thank you, thank you, thank you.
நீங்க இந்த வீடியோவெல்லாம் பார்த்திருப்பீங்க. உங்களுக்கும் இந்த தேனி வளர்க்கும் அப்படின்னா நீங்க இவங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். வீடியோ எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.